Praise God. Daily honey நேயர்கள் உங்கள் யாவரையும் கர்த்தருடைய நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் கர்த்தர் நமக்காக என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்று பார்ப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாவது சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த ச இந்த சங்கீதத்தை நம்ம அடிக்கடி வாசிச்சிருப்போம், அடிக்கடி கேட்டிருப்போம். ஆனால் இந்த சங்கீதத்துடைய இந்த வசனத்துடைய ஆழம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிக்கிறோமான்றது நமக்கு சந்தேகம்தான். கர்த்தரை நான் எப்போ எக்காலத்தில் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் தாவீது பாடுறாரு. கர்த்தரை எக்காலத்தில் நமக்கு முன் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னா அதில் ஒரு அஷ்யூரிட்டி இருக்குது. என்னோட சப்கான்ஷியஸ்லேயே நான் வந்து கர்த்தரை எனக்கு முன்பாக தான் வைத்திருக்கிறேன். என்னோட எல்லா சுச்சுவேஷன்லையும், என் சந்தோஷத்தில், என்னோட நிறைவில், என்னோட குறைவில், என்னுடைய பிரச்சனை நேரத்தில், என்னோட சேஃப்டியில், எல்லா எல்லாவற்றிலும் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நம்ம இந்த வசனத்தை என்னதான் படித்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைக்கிறது கிடையாது. எந்த விஷயம் செய்தாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கறதே கிடையாது. ஆகையால் தான் அவர் அவரை அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, நான் அசைக்கப்படுவதில்லை. அவ்வளோ அஷ்யூராக சொல்கிறாரு, நான் அசைக்கப்படுவதில்லை. அந்த அஷ்யூரிட்டி நம்மளால் கொடுக்க முடியாது. என்னைக்கு நம்ம விழுவோம், என்னைக்கு நம்ம சரிவோம், என்னைக்கு பிசாசானவன் நம்மளை மேற்கொள்ளுவான், என்னைக்கு நமக்கு கண்ணீர் வரும், கவலை வரும், நமக்கு ச நமக்கு அஷ்யூர் பண்ணி சொல்ல முடியாது. தாவீது ஆனால் சொல்கிறாரு, நான் அசைக்கப்படுவதில்லை, என் வாழ்க்கையில் நான் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா நான் எப்பொழுதும் நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே நல்லா கவனிங்க. கர்த்தர் என் பக்கத்திலே தான் இருக்காரு, கர்த்தர் எனக்குள்ளே தான் இருக்காரு, கர்த்தர் வந்து எப்பொழுதும் என் கூடவே தான் இருக்காருன்னு சொல்லல. அவர் என்ன பண்ணுறாரு, நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதனால் நான் அசைக்கப்படுவதில்லை. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நீ கர்த்தரை எப்பொழுதும் கர்த்தர் எப்பொழுதும் என் கூட தான் இருக்கிறாரு, கூட தான் இருக்கிறாருன்னு சொல்கிறதுக்கும் நம்ம கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. நம்ம கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து முன்பாகனா எப்பொழுதும் நமக்கு முன்பாக அவர் நம் வழிகளை செவ்வைப்படுத்துகிறவர், நமக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குறவர் நம் தேவன். எப்பொழுதும் அவரோட அவரை நம்ம வாழ்க்கை பயணத்துக்கு முன்பாக வைத்துட்டோம்னா நம்மளுடைய பாதை எப்பொழுதும் செவ்வையாக இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை எப்பொழுதும் கோணலானவைகள்லாம் செவ்வையாய் மாறிக்கொண்டு போகும். அதனால தான் சொல்கிறாரு, நான் அசைக்கப்படுவதில்லை. அவருடைய பாதையில் அவருக்கு எந்த கல் மேடு கோணலானவைகள் எதுவுமே கிடையாது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் அசைக்கப்படுவதில்லை, என்னோட பாதையில் என் வாழ்க்கையில் நான் அசைக்கப்படுவதே இல்லைன்னு தாவீது சொல்கிறார். நம்மளும் எல்லா நேரங்களிலும், அது அது கவலையான நேரமாக இருக்கலாம், சந்தோஷமான நேரமாக இருக்கலாம், இல்லை குறைவாக இருக்கலாம், நிறைவாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைக்கும் போது க நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அசைக்கப்படுவதே கிடையாது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இன்று நாங்கள் கேட்ட வசனத்தின்படி தகப்பனே, கர்த்தரை எக்காலத்தில் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வர வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று ஏசப்பா தாவீது பாடினது போல தகப்பனே, நாங்களும் ஏசப்பா எந்த காலத்திலும் உம்மை நாங்கள் எங்களுக்கு முன்பாக வைக்க, நாங்கள் நீ ஏசப்பா எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறதை காட்டிலும் தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு முன்பாக உம்மை வைத்து இந்த உலகத்திற்கு முன்பாக எங்களை காட்டுவதற்கு பதிலாக உம்மை காண்பிக்க நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. எப்பொழுதும் நாங்கள் இந்த உலகத்திற்கு எங்களை காட்டாதபடி உங்களை மட்டுமே காட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பொழுது நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அசைக்கப்படாதவர்களாய் மாற நீர் எங்களுக்கு கிருபை செய்வீர் ஏசப்பா. நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தினத்தில் ஏசப்பா திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஏசப்பா அவர்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற தகப்பனே, நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. நீர் அவங்களை ஆசீர்வதிக்க போகிறதுக்காக நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்ட ஏசப்பா இதன்படி நடக்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். நீர் ரத்த கோட்டைகளாய் மூடி பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.